வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. உத்தமபுத்திரன் படத்தில் ரெண்டு வேஷத்தில் ஒரு வேஷமாக விக்ரமனா நடித்த நீங்கள் ஒரு காட்சியில் பார்த்திபனா மாறி பத்மினி கிட்ட நடிச்சீங்க. இதில் நீங்கள் பார்த்திபனோட நடிப்பை காட்டுவீங்கன்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் பார்த்திபனா நடித்தாலும் கொஞ்சமாக அந்த விக்ரமன் நடிப்பையும் சேர்த்து பிரமிக்க வச்சுட்டீங்க. வெறும் பார்த்திபனா மட்டும் நடிச்சிருந்தா அது பார்த்திபன் வேஷத்தையே செஞ்சது மாதிரி ஆயிடும். ஆனால் அங்கே நடிக்கிறது விக்ரம, அதைய செஞ்சாதான் அது நேச்சுரலாக இருக்கும்னு எங்கள் புத்திக்கு புரிய வச்சீங்க. ஒரு நடிப்பு தப்பாக போகாமல் அதை எப்படி யோசித்து செஞ்சிருந்தீங்க? கத்தி குத்து பட்டு நிலத்துல விழுந்து துடிச்சதை நாங்களும் ரசிச்சு தான் பார்த்தோம் சொர்க்கம் படத்தில். இந்த நடிப்பை பற்றி பேசையில் கத்தியில குத்துனா வலியால அலறி துடிக்கணும். இது என்ன கையையும் காலையும் இழுத்து இழுத்து உதறி நடிக்கிறது? இது சரியான நடிப்பான்னு கேலி பேசினாங்க. நமக்கும் கஷ்டமா போயிடுச்சு, சிவாஜி நடிப்பை இப்படி பேசுறாங்களேன்னு. பேசுறவங்களுக்கு சரியான பதில சொல்ல தெரியல. கொஞ்ச நாள் கழிச்சு தான் ஒரு புத்தகத்துல இதை படித்தேன். ஆச்சரியம் தாங்க முடியல. எவன்டா சிவாஜி நடிப்பை பத்தி தப்பா பேசுனது, இதை பாருங்கடான்னு சத்தம் போட்டு சொல்ல தோண வச்சது. ஷூட்டிங் டயத்துல டைரக்டர் ராமண்ணா கூட இப்படித்தான் நினைச்சாரா. அதுக்கு அந்த பெரிய நடிகன் சொன்னாரு, ஜூலியஸ் சீசருக்கு காக்கா வலிப்பு நோய் இருந்திருக்கு. அந்த பரபரப்பான டென்ஷனான நேரத்துல அந்த நோயோட தாக்கம் வரும். நான் இது பத்தி படிச்சிருந்ததால தான் ஃபிட்ஸ் வர்ற மாதிரி கலந்து செஞ்சேன்னு சொல்லி ராமண்ணாவை திகைக்க வச்சுட்டாராம். இது பத்தி தெரிஞ்ச பின்னாடி நாங்களும் அப்படித்தானே திகைச்சு போயிட்டோம். நடிப்பு சக்கரவர்த்தியான நீங்க மிருதங்கம் வாசிக்கிற நடிப்புல தப்பு இருக்கிறதா விகடன் விமர்சனம் எழுதினப்போ எங்களுக்கும் ஏக கடுப்பு தான். எங்களுக்கு சங்கீதம் வாசிப்பு பத்தி எல்லாம் தெரியாது. எல்லா ரசிகர்களும் இதை தெரிஞ்சுதான் ரசிக்க முடியுமா? காலங்காலமா ரசிச்சுட்டு வந்த எங்களுக்கு சங்கடம்தான். சிவாஜிய நடிகர் திலகத்தை தப்பா எழுதிட்டாங்களேன்னு வருத்தம். எங்களுக்கு வாசிப்பு பத்தி என்ன தெரியும், எப்படி பதில் சொல்றதுன்னு ஒரு குடைச்சல். நான் வாசிச்சது தப்புனா அதை நிரூபிச்சா என்னோட ரெண்டு விரலை வெட்டிக்கிறேன்னு சவால் விட்டீங்களே, எந்த நடிகனால இப்படி சவால் விட முடியும்? என்னோட நடிப்பு பத்தியா தப்பு சொல்றீங்க அப்படின்னு நின்னீங்களே. சிவாஜி வாசிச்சதுல தப்பு இல்லை, நல்லா கரெக்டா பண்ணியிருந்தார் அந்த நிஜ கலைஞன்னு மிருதங்க மேதைகள் சொன்னதை கேட்டு விகடன் தலை குனிஞ்சு போச்சு. ஒரு வருஷத்துக்கு விகடன் சினிமா விமர்சனம் எழுதாதுன்னு தப்புக்கு தண்டனையா தனக்குத்தானே தீர்ப்பு எழுத வச்சுட்டீங்கல்ல. எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையா இருந்துச்சு. இந்த காலத்து பசங்க எல்லாம் இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும். கர்ணன் உருவத்தை நினைச்சு பார்த்தா சிவாஜியோட உருவம் தானே தெரியுதுன்னு நாங்க பேசினா, அந்த மாதிரி உடையலங்காரம் பண்ணி கர்ணன் படத்துல வேற யாரும் நடிச்சிருந்தாலும் அப்படித்தான் சொல்லுவாங்கன்னு ஒரு ஆள் ஏளனமா பேசினாரு. அதுக்கு நம்மால் ஒருத்தர், நாங்க சிவாஜி ரசிகர்கள் என்னடா அப்படி சொல்றது, மைசூர் மகாராஜாவே அப்படித்தான் நினைச்சிருக்காரு. அப்போ கர்ணன் படம் கூட ரிலீஸ் ஆகல, ஷூட்டிங் தான் நடந்துட்டு இருந்துச்சு. சிவாஜியை பார்க்கணும்னு மைசூர் மகாராஜா சொல்ல சிவாஜி அப்படியே போயிருக்கார். அதை பார்த்த மகாராஜா, நான் சிவாஜியை பார்க்க கூப்பிடல, கர்ண மகாராஜாவை பார்க்க கூப்பிட்டேன்னு சொல்லியிருக்கார். கர்ணன் சினிமா வர்றதுக்கு முன்னாலேயே மைசூர் மகாராஜாவை கர்ண மகாராஜாவா பார்க்க வச்சவர் சிவாஜி. சிவாஜியை ரசிக்கிறதுக்கும் ஒரு ரசிப்பு திறன் வேணும். அது இல்லைன்னா அதை வளர்த்திக்க பாருங்கன்னு அடிச்சாரு பாருங்க நம்மாளு. முதல் தடவையா சம்பூர்ண ராமாயண படத்தை பத்தி பேசினப்போ ராமாயண கதை தானே, சிவாஜி ராமனா நடிச்சிருக்காருன்னு பார்த்தவங்கள கேட்டேன். இல்லைன்னு சொன்னாங்க. சரி, சிவாஜி தான் வில்லன் ரோல் கூட பண்ணுவாரு, அப்ப ராவணனா நடிச்சிருக்காரான்னு கேட்டேன். அந்த கேரக்டரும் கிடையாதுன்னு சொன்னாங்க. ஹீரோ வேஷமோ வில்லன் வேஷமோ குணச்சித்திர வேஷமோ எதா இருந்தாலும் பண்ணுவாரே சிவாஜி. ஆனா நடிப்புக்கு ஸ்கோப் இருக்கணும், அதுதான் முக்கியம்னு நினைச்சவர் சிவாஜி ஆச்சே. இந்த ராமாயண கதையில என்னதான் செஞ்சிருக்காருன்னு கேட்டேன். பரதன் வேஷம்னு சொன்னாங்க. அதை கேட்டதும் கொஞ்சம் சங்கடமாக தான் இருந்துச்சு. அட, பரதன் நல்ல குணமான பாத்திர படைப்பு தான், ஆனா நடிக்கிறதுல என்ன ஸ்கோப் இருக்க போகுதுன்னு எண்ணம் வராம இல்லை. படம் 3 மணி நேரம் ஓடுச்சு. படம் பூரா வந்தா என்ன, 10 நிமிஷம் வந்தா என்ன, நடிகனோட நடிப்புல தாண்டா இருக்குன்னு பொடனியில் அடிச்ச மாதிரி இருந்துச்சு நீங்க செஞ்ச பரதன் வேஷம். ராமனும் தெரியல, ராவணனும் தெரியல. பாபு படத்தை பார்த்துட்டு ரொம்ப வியப்பா அருமையா நாங்க பேசிட்டு இருந்ததை கேட்ட வேற ஒரு ரசிகர், ஒருவேளை சாப்பாடு போட்டுட்டாங்களா, மழையில நனைஞ்சதுக்கு துணியும் கொடுத்துட்டாங்களா, பின்னால ஏழையா போன அந்த குடும்பத்துக்கு இவர் உழைச்சு உழைச்சு கொட்டுவாராம், எல்லாம் நம்புற மாதிரி சொல்லணும், இப்படி யாராச்சும் இருப்பாங்களான்னு கிண்டல் அடிச்சாரு. அதை கேட்ட ஒருத்தர், பராசக்தின்னு ஒரு படத்துல சான்ஸ் கொடுத்தாரு பெருமாள் முதலியார், அவரோட குடும்பத்துக்கு வருஷா வருஷம் சிவாஜி போய் புது துணி கொடுத்து மரியாதை செஞ்சு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றாரு, இது நிஜத்துல நடக்குது இல்ல, எந்த ஹீரோ இப்படி இருக்காரு அதை சொல்லு பார்ப்போம். பாபு படத்துல மத்தவங்களுக்கு செய்யற உதவி செய் நன்றியத்தான் சொல்லி இருக்காங்க. சமூகத்தில் இருக்கிற மனுஷங்களுக்கு நல்ல எண்ணத்தை விதைக்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி படங்கள் கதையை எடுக்கிறாங்கன்னு பதில் சொன்னதை கேட்டு கேள்வி கேட்டவர் வாயடைச்சு போனாரு. கௌரவம் படத்துல வக்கீலா நீங்க நடிச்சிருக்கீங்க, இது ஒரு சட்டத்துறை சம்பந்தப்பட்ட படம்னு சாதாரணமாக தான் நினைச்சு நாங்க பார்த்தோம். ஆனா வக்கீல் வேஷத்துல அந்த நடிப்புல இவ்வளவு நுணுக்கம் இருக்கான்னு படம் பார்த்த பின்னால ஆடி போயிட்டோம். எந்த ஒரு படத்துக்கும் கிளைமேக்ஸ் தான் படம் டிராவல் பண்ற விஷயத்த சொல்ல வேண்டிய கட்டம். அதனால அதுல நடிக்கிற ஹீரோ படம் பூரா நடிச்சதை அந்த கிளைமேக்ஸ்ல நிறுத்தியாகணும். படத்தோட ஒவ்வொரு காட்சியா நடிச்சுட்டு வர்றப்ப அந்த கிளைமேக்ஸ் காட்சியில நிக்கிறதுக்கு ஒரு பலம் கிடைச்சிடும். நீங்க என்னடானா முதல் நாள் ஷூட்டிங்லேயே கிளைமேக்ஸ் காட்சியில நடிச்சீங்களா? படத்தை பார்த்தா அப்படி தெரியலையே எங்களுக்கு. கௌரவம்னு எந்த அர்த்தத்துல படம் எடுத்தவங்க டைட்டில் வச்சாங்களோ, ஆனா நடிப்புக்கு கௌரவம் கொடுத்துட்டீங்க.
தங்கப்பதக்கத்தில் மனைவி KR Vijaya இறந்ததும் போலீஸ் ஸ்டேஷனில் இருந்து வீட்டுக்கு வருவீங்க. என்னதான் பெரிய போலீஸ் ஆஃபீஸராக இருந்தாலும் மனைவி உடலை பார்த்ததும் கதறி துடிப்பீங்கன்னு தான் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அமைதியா லக்ஷ்மி நான் வந்து ரொம்ப நேரமாச்சுன்னு சொல்லி அமைதியாக பேசிட்டு நிற்பீங்க. என்னதான் கம்பீரமான போலீஸ் ஆஃபீஸராக இருந்தாலும் எப்படி இப்படின்னு நாங்கள் நினச்சி பார்த்துட்டு இருக்கையில் அப்போ கதறுவீங்களே, அதை பார்த்து மிரண்டல்ல போயிட்டோம். இதையெல்லாம் யாருக்கிட்ட நாங்கள் பார்த்துருக்கோம்? கௌரவம் படத்தில் கண்ணன் வந்து ரஜினிகாந்த் வக்கீல் கோட்டை எடுத்துட்டு போக வீட்டுக்கு வர்ற மாதிரி ஒரு காட்சி. பண்டரிபாய் கிட்ட பேசிட்டு கோட்டை எடுக்கலாம்னு இருக்கிறப்போ மேலே மாடியில் நின்று ரஜினிகாந்த் இதை பார்த்துட்டு இருப்பார். கண்ணன் கோட் எடுக்க வந்த விஷயத்தை சொல்ல ரஜினிகாந்த் மேலே நின்றுட்டு பதில் சொல்வார். அவர் கீழே இறங்கி வந்து கண்ணன் கிட்ட பேசுற மாதிரி ஷாட்டு வரும்னு நாங்கள் நினைச்சப்போ அந்த மாதிரி ஷாட்டே இல்லை. இந்த கண்ணனுக்காக தான் இறங்கி போறதாங்கிற மாதிரி அந்த காட்சி சொல்லுதுன்னு பல தடவை பார்த்தவனால தான் எங்களுக்கு புரிஞ்சுது. சிவாஜியோட உடல் அமைப்பு, முகத்தோற்றம், அந்த அங்க அசைவுகள், கண்ணோட பவர் எல்லாமே மற்றவங்க செய்ய முடியாத ஒரு பிரமிக்கிற விஷயமா தான் இருக்கு. எத்தனை எத்தனை படங்கள் எப்படி எப்படி வித்தியாசமா அமைஞ்சது. ரசிகனுக்கு நல்ல விஷயம், பொழுதுபோக்கு ரெண்டும் சேர்ந்து தயாரிப்பாளர்களுக்கும் கமர்ஷியலாகவும் ஒன்னா சேர்ந்து படங்களா அமைஞ்சிருக்கு. அவ்வளவு அற்புதமான படங்களா சிவாஜி செஞ்சிருந்தும் கமர்ஷியலா பண்ணின திரிசூலம் படம் தான் பெரிய வசூல் ரெக்கார்ட் படமா இருக்கு. சிவாஜி நினைச்சிருந்தா இந்த மாதிரி படங்களை செஞ்சு பணம் சம்பாதிச்சுட்டு போயிட்டே இருந்திருக்கலாம். ஏன்னா இதை சொல்றோம்னா சிவாஜி பணம் வாங்கிட்டு தானே நடிக்கிறாருன்னு கேள்வி கேட்கறவங்க இருக்காங்க. தெய்வ மகன், தில்லானா மோகனாம்பாள், நவராத்திரி, சரஸ்வதி சபதம் இப்படி பல படங்கள் 100 நாள் ஓடுன பட வரிசையில தான் இருக்கு. திரிசூலம் மாதிரி படங்களை அவர் செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா அதை அவர் செய்யலை. நடிகனா தன்னால இந்த சமுதாயத்துக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சார். அதனாலதான் அவர் நடிகர் திலகம் சிவாஜி.